பணம் மட்டும் போதுமா? அப்போதெல்லாம் 50 அல்லது 60 வயதை எட்டிவிட்டால் பெரும்பாலும் இறை சிந்தனையிலும் ஆன்மீக யாத்திரைகளிலும் எஞ்சியிருக்கும் காலத்தை கடந்துவிட விரும்புவார்கள். வேலையிலிருந்து ஓய்வு பெற்று விடுவார்கள். குடும்பம் பொறுப்புகளையும் தங்கள் பிள்ளைகளிடம் ஒப்படைத்து விடுவார்கள். கணவனும் மனைவியுமாக சேர்ந்து ஒவ்வொரு யாத்திரை ஸ்தலமாக சென்று இறைவனின் நினைவில் காலத்தை கழிப்பார்கள். ஏதேனும் ஒரு புனித ஸ்தலத்தில் உயிர் பிரிந்தால் அதை பெரும் பாக்கியமாக கருதுவார்கள். இப்போது அந்த நிலை மாறிவிட்டது. முடிந்த அளவுக்கு ஏதேனும் ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பணம் சம்பாதிப்பதிலேயே குறிக்கோளாக இருக்கிறார்கள். வேலையும் பணமும் இருந்தால் போதும் என்று எண்ணுகிறார்கள். தாய்மார்களோ வீட்டு வேலைகளை கவனிப்பதிலும் பேர குழந்தைகளை கவனிப்பதிலும் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். இது இன்றைய வாழ்க்கை முறையாகவே ஆகிவிட்டது. இயன்றவரை உலகத்தில் உள்ள அனைத்து சுகங்களையும் அனுபவித்து மகிழ வேண்டும். நோய்களால் அல்லல் படும் போதும் தள்ளாத வயதிலும் இறக்கும் தருவாயிலும் இறைவனை பற்றி சிந்திக்கலாம் என்ற நிலை வந்துவிட்டது. வெகு சிலரே எல்லா காலங்களிலும் இறைவனை துணையாக கொண்டு வாழ்கிறார்கள். பணம் ஒன்றே போதும் என்ற எண்ணத்தை நாம் முதலில் மாற்ற வேண்டும். எவ்வளவு பணம் வேண்டும் நம் வாழ்வதற்கு? எளிமையான அமைதியான வாழ்க்கைக்கு கொஞ்சம் பணம் இருந்தாலே தாராளம். நல்ல ஓய்வு, நல்ல உடற்பயிற்சி, நல்ல பொழுதுபோக்குகள், இறை ஞானம், தியானம், மனித குல சேவை ஆகிய அனைத்தும் முக்கியமானவைதான். இவற்றை பற்றியெல்லாம் சிந்திப்பதற்குத்தான் நம்மில் பலருக்கு நேரம் இருப்பதில்லை. மரணம், நோய்கள், விபத்துகள் இவற்றுக்கெல்லாம் கட்டுப்பாடுகள் கிடையாது. எந்த வயதிலும் வரலாம், எவருக்கு வேண்டுமானாலும் வரலாம், எந்த நேரத்திலும் வரலாம். இக்கட்டான காலகட்டங்களில் இறைவனை நினைத்து கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தை நாம் விட்டுவிட வேண்டும்.
மேலும் அந்த காலத்தைப் போல இறைவனை நினைப்பதற்காக நாம் குடும்பத்தை துறந்துவிட்டு புனித ஸ்தலங்களுக்கு நம்மை நாடு கடத்திக் கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. வாழ்க்கையின் மகத்துவத்தை உணர்ந்து கொள்வோம். குடும்பத்திலேயே வாழ்வோம். புண்ணிய செயல்களை செய்து புண்ணிய கணக்குகளை அதிகரிப்போம். சிந்தனை துளி. இந்த உலக வாழ்க்கைக்கு மட்டும்தான் பணம் அவசியம். பரலோக வாழ்க்கைக்கு நாம் சேர்த்து வைத்துள்ள புண்ணியங்கள் மட்டுமே அவசியம்.